ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்தான ராகி மாவை வச்சுட்டு ஒரு சம்மர் ட்ரிங்க் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் பேரிச்சப்பழம் ஒரு பதினஞ்சு போல் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதில் இப்போ சுடுதண்ணியை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாங்க. அதே போல் பதினஞ்சு போல் பாதாம் பருப்பு எடுத்துருக்குறாங்க. இதையும் சுடுதண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு எடுத்துருக்குறாங்க. அது கூடவே நம்ம நார்மல் தண்ணி, பச்சை தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் போல் நம்மளுக்கு சப்ஜா விதை ரெடி ஆகிட்டு வந்துடுங்க. இதுவும் இருக்கட்டுங்க. இப்போது ஒரு சின்ன பவுலில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ராகி மாவை இந்த அளவுக்கு நல்லா தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறாங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக பபுள்ஸ் வந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ராகி மாவை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த ராகி மாவை ஒரு பத்து நிமிஷத்துக்கு போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ இந்த ராகி மாவு வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சின்ன சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வெட்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. இதையும் இப்போ இந்த மிக்சி ஜார் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் பதினஞ்சு போல் பாதாம் பருப்பு இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ஊற வச்சுருக்கிற பேரிச்சை பழத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற சப்ஜா விதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்கூல் லீவு, வீட்டில் இருக்கிற பசங்க அப்பப்போ ஏதாச்சும் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி இந்த கூல் ட்ரிங்க்ஸை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இதே மாதிரியே உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. ஐஸ் க்யூப் சேர்த்ததுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு மணி நேரம் போல் வச்சுட்டு நல்லா சில்லுன்னு எடுத்து குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஜூஸை வேறு ஒரு கிளாஸுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. பெரிய ஆள் முதல் கொண்டு சின்ன பிள்ளைங்க வரைக்கும் இந்த மாதிரி சத்தான ஜூஸு குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. தினமும் ஒவ்வொரு ஜூஸாக எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சத்தான ராகி மாவில் செஞ்ச ஜூஸ் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.